கேதார கௌரி விரதம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு விரதம். சிவபெருமானுக்குன்னு இருக்கக்கூடிய விரதங்கள் உண்டு. கார்த்திகை மாசத்துல சோமவார விரதம், மாசி மாசத்துல ஆரம்பிச்சு மாசி மாசமே சம்பூர்ணம் பண்ணக்கூடிய மகா சிவராத்திரி விரதம், சனி மகா பிரதோஷத்திலேயோ அல்லது சோமவாரத்திலேயோ பிரதோஷ தினத்துல இருக்கக்கூடிய பிரதோஷ விரதம், உமாமகேஸ்வர விரதம், மகா சதுர்தசி விரதம், அப்படிலாம் சிவபெருமானுக்கு நிறைய விரதங்கள் உண்டு. அதுல ஒரு அபரிமிதமான அனுகிரகம் தருவதற்குறித்தான வருஷத்துல ஒரே ஒரு நாள் வச்சு அனுஷ்டிக்கக்கூடிய ரொம்ப சிரேஷ்டமான ஒரு விரதமே கேதார கௌரி விரதம்ங்கிற ஒரு விரதம். இதற்கு என்ன கேதார கௌரி அப்படின்னு பேருன்னா, ஒரு க்ஷேத்திரத்தோட சம்பந்தப்பட்டது. கேதாரம் அப்படிங்கிற வடநாட்டு சிவாலயத்துல கேதாரநாதம்ங்கிற சிவாலயத்தோட தொடர்புடையது இந்த விரதம். அதனால கேதாரம், கேதார கௌரி, கேதார கௌரி விரதம் அப்படின்னு இதுக்கு ஒரு பேர். இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன, இந்த விரதத்தினால என்ன பலன், யார் இதை அனுஷ்டிக்கிறா அப்படின்னா, எதை நாம பண்ணினாலும் அதற்கு ஒரு பலன் வேணும். இதை பண்ணினால் இதனால நாம எதை அடைவோம், இதை பண்றதே அடைவிக்க கூடியது என்ன, இப்படி எல்லாம் இருக்கிறதே இது என்னத்தை தருது அப்படின்னா மாங்கல்ய பலத்தை தரத்துக்கு உண்டான ஒரு விரதம். யாருக்கு மாங்கல்ய பலத்தை கொடுத்தது? ஜெகன்மாதாவான உமாதேவியாகப்பட்ட கௌரி ஒரு விரதத்தை அனுஷ்டிக்கிறார். அந்த விரதம் தான் இந்த கேதார கௌரி விரதம். அப்படி உமாதேவியே அனுஷ்டித்த அந்த விரதத்தை யார் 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 யாருக்கு சொல்றா அப்படின்னா, கைலாய பர்வதத்துல கந்தர்வ ராஜா விஸ்வாவசுங்கிற மகாராஜா நந்திகேஸ்வரரை பூஜை பண்ணி, எங்க கந்தர்வாலாம் க்ஷேமமா இருக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்குமா அப்படிங்கிறத நந்திகேஸ்வரர் அந்த கந்தர்வ ராஜன் கிட்ட சொல்றாரா, கேதார கௌரி விரதத்தை நீ அனுஷ்டானம் பண்ண, அதனால் நீ உய்வடைவாயாக.
அந்த கந்தர்வ ராஜா உஜ்ஜயினி ஆளக்கூடிய ராஜாவை கூப்பிட்டு, உன்னுடைய தேசம்தான் நம்மளுடைய பாரதத்துல நடு மத்தியத்துல இருக்கு, அதனால நீ உன்னுடைய மனைவியாக இருக்கக்கூடிய சுபத்ராவை கேதாரகௌரி விரதத்தை அனுஷ்டானம் பண்ண சொல்லி பூலோகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பரிஜனங்களும் அனுஷ்டானம் பண்றதுக்கு நீ ஏற்பாடு பண்ணு அப்படின்னு கந்தர்வ ராஜா உஜ்ஜயினியை ஆண்ட ராஜாவுக்கிட்ட சொல்றான். இப்படியாக நமக்கு இந்த விரதம் கிடைச்சது. ஆக இந்த விரதம் இப்படி கிடைச்சதுனாலும் கூட இதை எப்படி அனுஷ்டித்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். எல்லாரும் தினம் காலையில எழுந்தா அவருடைய அன்றாட அனுஷ்டானத்துல சிவ பூஜை. சிவ பூஜை பண்ணாதான் அந்த தினம் அன்னைக்கு நாம தினமா இருக்கும். அப்படி மகரிஷிகள்ல பிருங்கி மகரிஷி அவர் காலையில உட்கார்ந்து பூஜை பண்றார். பூஜையெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு சுவாமி அன்னைக்கு கைலாயத்துல பார்க்கலாம்னு கிளம்புற. மகரிஷிகள்லாம் நினைச்ச மாத்திரத்துல நினைச்ச இடத்துல இருப்பான். அப்பேற்பட்ட சக்தி உண்டு, தபோபலம் உண்டு. அவர் இங்கேருந்து கிளம்பி கைலாய பர்வதத்துல போனா அழகான ரத்னமயமான சிம்மாசனத்துல உமாதேவியோட சிவபெருமான் கோடி சூரிய பிரதீகாசாய நமஹ கோடி சந்திராம் சுநிர்மலாய நமஹ அப்படிங்கிற அர்ச்சனை எப்படி இருக்கோ அதே மாதிரி 1000 சூரியன் சேர்ந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி சுவாமி ஜொலிக்கிறார். ஆச்சரியப்பட்ட பிருங்கி மகரிஷி ஒரு நமஸ்காரம் பண்ணணுமே, சிவபெருமான நமஸ்காரம் பண்ணணுமே நினைச்சுட்டு உமாதேவியை விடுத்து சிவபெருமான பிரதட்சணம் பண்ணினார். அப்படி சிவபெருமான அவர் பிரதட்சணம் பண்றதுக்காக அவர் ஒரு உருவத்தை எடுத்துட்டார். அஷ்டமா சித்தி ஒருத்தருக்கு கிடைச்சு கொடுத்தோம்னா அவன் என்ன வேணாலும் ஆகலாம். தான் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அது மாதிரி இருக்கலாம். இதனால் அவர் என்ன பண்ணாரா, ஒரு வண்டனுடைய ரூபத்தை எடுத்துட்டு உமையம்மை ஜெகன்மாதாவான பார்வதி தேவியை விடுத்து சிவபெருமானையும் அம்பாளுக்கும் நடுவுல ஒரு துவாரம் பண்ணி அது வழியா பிரதட்சணம் பண்ணி வெளியில வந்தார். திருப்பி வர சுய வடிவத்தை எடுக்கிறார். சிவபெருமானுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்புற. அப்போ அங்க இருக்கக்கூடிய பூத கணங்கள் எல்லாம் கவனிக்கிறார், தேவர்கள் எல்லாம் கவனிக்கிறார். பெரிய சிவ அபராதம் அல்லவா அவர் பண்ணிவிட்டார். அம்மாவை விட்டுவிட்டு அப்பாவை பிடிச்சுக்க கூடாது, அப்பாவை விட்டுவிட்டு அம்மாவை பிடிச்சுக்க கூடாது, ரெண்டு பேரையும் சேர்ந்த மாதிரி பிடிச்சுக்கணும். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, இதுதான் வாசம். ஜகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரம். ஆக இப்படி இவர் பண்றாரேன்னு தேவர்கள் ரிஷிகள் அங்க இருக்கக்கூடியவாள் எல்லாம் கவனிக்கிறார். ஆனா ஒரு சிவ அபராதம் இது, இவர் எப்படி தெரியப்படுத்துறதுன்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிறத உமாதேவி அவரை சரிப்படுத்தணும்னு பிருங்கிய கூப்பிட்டு சொல்றார். ஹே பிருங்கி, நீ பண்ணது தப்புப்பா, அது மாதிரி பண்ணப்படாது அப்படிங்கிறார். அவருக்கு மமதை ஏற்படுறது. நாம் அல்லவா சிவபெருமான பிரதட்சணம் பண்ணிட்டோங்கிற அந்த மமதை ஏற்படுறது. இந்த மமகாரம் அகங்காரம் நீக்கிறதுக்கு தான் மனுஷ சரீரம். அதுக்கு மேல இருக்கக்கூடிய சரீரம் தான் ரிஷிகள் தேவர்கள்லாம். அவளுக்கெல்லாம் இருக்கவே கூடாது. மனுஷ ஜென்மாவே எத்தனையோ பிறவிகளுக்கு பிற்பாடு புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாய் ஒரு வரிசையா பட்டியலை கொடுத்து கடைசியா போய் தொலைன்னு மனுஷனை கொடுக்குறான். 84 லட்சம் யோனிகள்ல பிறந்த பிற்பாடு மனுஷ பிறவி கிடைக்கிறது. உடனே கிடைச்சிடுறது இல்லையே. அப்ப பண்ணிருக்கக்கூடிய புண்ணிய வினைகளுக்கு ஏற்றவாறு மனுஷ பிறவிய பகவான் கொடுக்குறான். அப்போ அந்த புண்ணிய பிறவியை சரி பண்ணி வச்சுக்க வேண்டியதுங்கிறத ஜென்மாவை விட்டுட்டு எதையாவது போய் எடுத்துட்டாங்க. அதனால பிருங்கி அப்பையும் கேட்காத உடனே ஜெகன்மாதாவுக்கு கோபம் வந்து கண்ணை மூடிட்டு உன்னுடைய சக்தி எல்லாம் இல்லாமல் கடவதுன்னு சாபம் கொடுத்தாங்க. அம்பாள் கோபம் வந்து, அம்பாள் கோபம் வந்தா தாங்குமா? அம்பாள் கோபம் வந்தாலும் உலகம் பிரளயம் ஏற்பட்டு. ஆஹா, மேல இவள் கோபப்பட்டு விட போகிறாள்னு சிவபெருமான் அம்பாளை பார்க்க அம்பாள் நினைச்சாலாம், சிவபெருமானை விட்டு தனித்திருந்தால் தானே இது மாதிரி நடக்கிறது. சிவபெருமானுடைய உடலிலே பாதி உடலை பெற்றால் என்ன பண்ண முடியும் நினைச்சா. அதுக்காக உமையம்பிகை கைலாயத்தை விடுத்து பூ கைலாயமான கேதாரநாதம்ங்கிற திவ்ய கஷேத்திரத்தை வந்து அடையறா. அம்பாள் வந்து சேர்ந்த இடத்துல கௌதமருங்கிற மகரிஷி ஆசிரமம் சொல்ற கௌதமாசிரமம். அந்த கௌதமருடைய ஆசிரமம் வரா. கௌதமர் அப்பதான் தீர்த்தம் ஆடிட்டு வரார். ஜெகன்மாதாவை பார்த்த உடனே தன்னோட ஆசிரமத்துக்கு உள்ள அழைச்சு பாத பூஜை பண்ணி பிரதட்சண நமஸ்காரம் பண்ணி அம்பாலை உட்கார வைக்கிறா. அப்ப அம்பாள் எந்த ஒரு காரியம் ஆரம்பிச்சாலும் குரு இல்லாமல் ஆரம்பிக்க முடியாது. கௌதமர்கிட்ட சொல்றா, சிவபெருமானிடத்தினுடைய சரீரத்திலே பாதி சரீரத்தை பெறுவதற்கு யாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தங்களுடைய வாக்கினால் எனக்கு அனுஷ்டித்து தருவதற்கு வேண்டிய வழிமுறையை தெரியப்படுத்தல் வேண்டும்.
ஒரு நிமிஷம் கண்ணை மூடுறார். இது என்னது சோதனை நினைக்கிறார், பரமேஸ்வரனை நினைக்கிறார். அப்படி பரமேஸ்வரனை நினைச்சு கௌதமராகப்பட்டவர் ஒரு விரதத்தை கௌரியான உமாதேவிக்கு சொன்ன காரணத்தினாலேயே, கேதாரத்திலே சொன்ன காரணத்தினாலேயே இந்த விரதத்திற்கு கேதார கௌரி விரதம் அப்படின்னு பேர். அப்படி அம்பாள் வந்து சேர்ந்த தினம் புரட்டாசி மாசத்தினுடைய வளர்பிறை தசமி தினம். அந்த தினத்துல மண்ணிலே சிவலிங்கத்தை சுயம்புவாக ஏற்படுத்தி அந்த சிவலிங்கத்திற்கு 21 புஷ்பத்தை சாற்றி 21 பிரதட்சணம் செய்து விருட்சத்தினுடைய திருவடிகளை அவற்றை வைத்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணினவரத்தை 21வது நாள் பரமன் பரமேஸ்வரனுடைய திவ்ய தரிசனம் உண்டாகும். உமாதேவி ஜெகன்மாதா அதே மாதிரியே பண்றா. அப்படி அந்த 21வது நாள் தான் ஐப்பசி மாசத்து அமாவாசை தினமான மகா சதுர்தசியை ஒட்டிய வரக்கூடிய தீபாவளியோடு வரக்கூடிய அமாவாசை தினமே கேதார கௌரி விரதம் என அனுஷ்டிக்கப்படுறது. இந்த 21 நாள் அம்பாள் இருந்ததற்குண்டான காரணத்தை 21வது நாள் சிவபெருமான் திவ்யமா ஜோதி ரூபமா காட்சி கொடுத்து அந்த ஜோதியிலே சக்திதான உமாதேவியை இணைத்துக் கொண்டு கேதார கௌரி என்கின்ற அந்த வடிவத்தோடு அர்த்தநாரீஸ்வரனாக உமை ஒரு வாகனாக காட்சி கொடுத்து அத்தனை பேருக்கும் அனுகிரகம் செய்த அற்புதமான வடிவம், விருத்தம், மூர்த்தி, க்ஷேத்திரம் இதெல்லாம் இந்த விரதத்தோட தொடர்புடையது. அதனால பூமியில இதை 21 நாள் அனுஷ்டிக்க முடியலைனாலும் தீபாவளியை ஒட்டி வரக்கூடிய அமாவாசை தினத்துல சிவாலயத்துல நாம் செய்யக்கூடிய எல்லாம் 21 பழங்கள், 21 புஷ்பங்கள், 21 பக்ஷணங்கள், 21 ரக்ஷாபந்தனம் கயிறுகள் இவையெல்லாம் எடுத்து சென்று சிவபெருமானுடைய சன்னதிகளை அவற்றை வைத்து ஆலயத்தை வலம் வந்து அழகான இந்த கதையை சிரவணம் காதால் கேட்டு இன்புற்று மகிழ்ந்து நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் எல்லாம் நீங்க பெற்று தீர்க்க சௌமாங்கல்யத்துவம் நமக்கு ஏற்படுவதற்குரித்தான காரண காரியமான அற்புதமான ஒரு விரதம் கேதார கௌரி விரதம். யாரெல்லாம் அனுஷ்டிக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் சௌபாகியம் உண்டாகுது. அனுஷ்டிக்க முடியல, இதை காதால கேட்கிறோம் அப்படின்னாலும் அவளுக்கு சகல சௌபாகியம் உண்டாகிறது. இப்படி அற்புதமான ஒரு விரதம் அனுபவிப்போம், அருள் பெறுவோம். கேதார கௌரி பரமேஸ்வரனுடைய திருவருள் அனைவருக்கும் உண்டாக்கி தர வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.